12ஆம் தேதி பிப்ரவரி 12 நடைபெறுகிறது. செய்தியாளர்களுக்கு இப்பொழுதே நான் அறிவிப்பை தருகிறேன். முறைப்படியான அழைப்பு உங்களுக்கு வரும். அடுத்தது இந்த நிகழ்ச்சியில நம்முடைய மருத்துவர் அவர்களை ஆசீர்வாதத்தோடு வாழ்த்துவதற்கு வருகின்றிருக்கக்கூடிய அமலன்னை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் முதல்வர் அருள் சகோதரி தாய் நிகர் அருள் சகோதரி மரிய புஷ்பம் அவர்கள் இங்கே இருக்கிறாங்க. சிவகங்கையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய செயலர், இந்த அமல சபையினுடைய செயலராக இருந்து செயலாற்றி வருகிற இருப்பாரு. சட்டை இருக்காது, எந்த மருத்துவரும் நீ பார்க்க முடியாது. அப்படி ஒரு மேஸ்திரியை போல, சமையல் மேஸ்திரியை போல அவர் ஒரு கைலியை கட்டிக்கிட்டு வந்து மேலே சட்டை இருக்காது, அப்படியே வந்து அந்த பேஷண்ட்டை டீல் பண்ணுவார். இது உலகத்தில் யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படி எந்த கௌரவமும் பார்க்காத ஒரு மருத்துவரை இந்த பொன்னமராவதி மண் பெற்றிருக்கிறது என்பது நமக்கு மகிழ்ச்சி. ஆகவே தம்பி அன்னக்காமு, நீ வாழ்க்கையில் நிறைய சாதிப்பதற்காக இரண்டாம் பிறவி எடுத்திருக்கிறார். அதை மறக்காத. ஏன் இந்த உனக்கு இந்த நிலைமைனா, நீ இரண்டாம் பிறவி எடுத்து சாதிப்பதற்காக நீ மீண்டும் பிறந்திருக்கிறாய். முதலில் பிறந்த
இந்த நாளில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நமது மருத்துவர் அவர்கள் எனக்கு இப்போதுதான் ஒரு 5 நிமிடங்களுக்கு முன்னால் தெரிவித்தார்கள். எங்களுக்கு இன்று ஒரு முக்கியமான நாள். எங்களுடைய மாநில தலைவி அன்னை அவர்கள் எங்களுக்கு விசிட்டு, எப்படி எல்லாருக்கும் விசிட் இருக்குமோ அதுபோல் எங்களுக்கு ஒரு விசிட் இருந்தது. அது வந்திருக்கிறாங்க. அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது சாரு ஃபோன் பண்ணாங்க. உடனே இருக்க சிஸ்டர்ஸ் எல்லாருமே அழைச்சிக்கிட்டு வந்தேன். அன்பார்ந்தவர்களே, இது இறைவன் செய்த காரியம். இந்த செயல் இறைவனால் நடைபெற்றிருக்கிறது. இறைவனுடைய அருளும் ஆசீரும் இங்கு நிறைந்திருப்பதால் இந்த அருமையான ஒரு புதுமையை கடவுள் செய்திருக்கிறார். மிக்க தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஒரு அன்பால், ஒரு அருளால் இந்த உலகத்திலே எவ்வளவோ நன்மை செய்து வந்த தேவனே, இதோ இந்த நாட்களிலும் இந்த நேரத்திலே ஒரு அன்பு பிள்ளையை நீர்தாமே நல்ல சுகம் கொடுத்து காத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. வாழ்நாளெல்லாம் உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது அன்பும் உமது பேர் இரக்கமும் இவனையும் இவனுடைய குடும்பத்தையும் புடைசூழ்ந்து எப்போதும் பாதுகாக்க ஆண்டவரே, உமது வலக்கரத்தால் இவனை தொட்டு இப்போதும் எப்போதும் ஆசீர்வதித்தல் வேண்டும்.
இந்த தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற சாதனையை நீ படைக்கணும். இன்றைக்கு அந்த உத்வேகத்தை மனசுல வச்சுக்க. எந்த துறையா இருந்தாலும் சரி, உனக்கு எந்த பிடிச்ச துறையோ அதுல போய் வெற்றி கொடி நாட்டிட்டு டாக்டர் அழகேசன் அவர்களை வந்து பாரு.
தற்பொழுதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் ஜல்லிக்கட்டு விழாக்களிலும் ஆம்புலன்ஸ் மூலம் அங்கே நம்முடைய குழுக்கள் சென்று அங்கே ஏற்படுகின்ற விபத்துகளில் ஏற்படுகின்ற அவசர நோயாளிகளுக்கு அங்கிருந்தும் சிகிச்சை செய்தும் அதற்கு மேல் சிகிச்சைக்காக இங்கே வரவழைக்கப்பட்டு உடனுக்குடன் அவர்களை காப்பாற்றிய ஒரு அரும் செயல் புரிவை நாம் இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்த பொழுதும் இங்கே இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, இது வந்து ஒரு நன்றி அறிவிப்பு விழா தான். ஏன்னா அந்த பையன் வந்து 17 வயசு பையன் வந்து அண்ணா காமு வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து மஞ்சள் பார்வையாளராக சென்ற நேரத்தில் அவர் மாடு முட்டியதிலே ரத்தம் சொட்ட சொட்ட அங்கிருந்து அழைத்து வந்தார்கள். ஏறத்தாழ 12 மணிக்கு நாங்கள் உடனடியாக அதுக்கு நாங்கள் சிடி ஸ்கேன் எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை, ரத்தம் தான் டெஸ்ட் பண்ணோம், ரத்தம் என்ன குரூப்னு சொல்லி உடனடியாக அறுவை சிகிச்சை அரங்கிலே கொண்டு சென்றோம். 12 மணிக்கு நாங்கள் வந்து முதுகிலே ஊசி போட்டு ஆரம்பித்த பொழுது, முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது லேசாகத்தான் வந்துட்டு இருந்த ரத்தம் போக போக அதிக அளவு ஆரம்பித்தவுடன் பாதியிலேயே வந்து ஒரு அறுவை செய்ய ஆரம்பித்த ஒரு 20 நிமிடங்களிலே அவன் மோசமான நிலைக்கு வந்து நாடி துடிப்பு குறைந்து விட்டது. ஆக்சிஜன் அளவு ரத்தத்தில் மிகவும் குறைந்து விட்டது. மூச்சு நிற்கின்ற அளவுக்கு போயிட்டு உடனடியாக அந்த நேரத்தில் மறுபடியும் மீண்டும் செயல்பட்டு அவருக்கு வந்து முதுகில் ஊசி போட்ட மயக்கத்திலிருந்து பெருமயக்கத்தில் கொண்டு சென்று உடனே ஏற்பட்ட அப்பொழுதும் வந்து சீரான நிலையில் இல்லை. இருந்த பொழுதும் தொடர்ந்து பார்த்த பொழுது பெருங்குடலிலே வந்து கிழிந்து அதனுடைய இரத்த கசிவு பெரிய கட்டியாக மாறி அது எங்கிருந்து வரும் கண்டுபிடிப்பதற்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. அப்பொழுது வந்து ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கு, நாங்கள் துணியை தொடச்சிட்டே இருக்கிறோம். ஆமாம், அப்புறம் கடையில வழியாக தான் பார்க்க உள்ள போய் நேராக நெஞ்சுக்களை போகும்போது தான் பார்த்தோம். அப்பொழுதுதான் வந்து இதயத்தில் வருகின்ற பெரிய இரத்த குழாய்களை கிழிந்து அதிலிருந்து குபு குபு என்று ரத்தம் கொட்டி கொண்டிருக்கின்றது. ஐயோ, அந்த பையன் வந்து இறந்து விடுவானோ என்ற மனநிலைக்கு நான் உச்சகட்டத்திற்கே சென்று விட்டேன். இருந்த பொழுதும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு இந்த பையனை நமக்கு எப்படியாவது காப்பாற்றி ஆக வேண்டும் என்று நினைத்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நான் ஆப்ரேஷன் செய்து முடித்து வருகிற பொழுது 4 மணி. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து நாங்கள் வந்து அதை வந்து செயற்கை சுவாச இதில் வெண்டிலேட்டரில் போட்டிருந்தோம். அதிகாலை மறுபடியும் வந்து அவனுக்கு இதய துடிப்பெல்லாம் சாதாரணமாக 78 இருக்கும்னா அவன் 150 போயிடுச்சு. அதிகாலை 4 மணிக்கு. ஒரு பக்கம் வந்து நுரையீரலை வேலை செய்யலை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், ஒரு வேளை வந்து மூச்சு குழாயிலே அடைப்பு இருக்கும் பொழுது அப்புறம் பார்த்த பொழுது இந்த பக்கம் இடது பக்கம் அவனுக்கு நெஞ்சுக்குள்ளார மறுபடியும் வந்து ரத்தம் உறைந்து அந்த நுரையீரலை வேலை செய்யலை. ஸோ அதுக்காக மறுபடியும் என்ன பண்ணோம், அறுவை செய்கிற இடத்தை எடுத்து கூட்டி போய் மறுபடியும் இடது பக்கம் நுரையீரல் அறுவை சிகிச்சை செஞ்சோம். திரும்பி மறுபடியும் என்னன்னா வந்து மூச்சு குழாயில் இருக்கிற ரத்த அது மூச்சு குழாய் செயற்கை குழாய் பொறித்திருக்கலாம், அது சரியாக வேலை செய்யலை. அதை மாற்றினோம். அதை மாற்றிய பொழுதும் சரியாகவில்லை. அப்புறம் ஒருவேளை தொண்டையிலே ஓட்டை போட்டு தான் ஆக வேண்டுமோ என்ற சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டோம். இருந்தும் அந்த பையனுக்கு வந்து இடது பக்க நுரையீரலை வேலை செய்யவே இல்லை. தொடர்ந்து வெண்டிலேட்டரில் கையை பொருத்தி வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்குள்ளே மருந்துகளெல்லாம் செலுத்தி ஆப்ரேஷன் பண்ணிலே கிட்டத்தட்ட 6-7 பாட்டில் ரத்தம் செலுத்துகிறோம். இதெல்லாம் வந்து எங்கேயுமே வந்து உடனே அவ்வளோ சாத்தியம் ஆகவே ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து செயல்பட்டதுனால தான் நம்ம இந்த நிறையா நம்ம ஊரில் தான் நிறையா பேர் வந்து ரத்தம் கொடுக்கறதுக்கு வந்து என்ன வேறு ஊரெல்லாம் அவ்வளோ தூரம் முன் வர மாட்டார்கள். ஆனால் நமது ஒரு பொன்னமராவதி இன்னைக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்துலேருந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரத்த தானம் செய்யக்கூடிய அளவிற்கு அதிக அளவு இங்கே இருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அது பெருமை சேர்க்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா அதில் வந்து முக்கிய பங்களிப்பதே வந்து ரோட்டரி சங்கமும் வந்து லயன்ஸ் சங்கம் தான். அந்த அளவிற்கு அது மட்டும் இல்லை, நிறைய வந்து இங்கே வந்து ரத்த தான கழகமெல்லாம் இங்கே இருக்கின்றது. அவர்கள் மூலமாகவும் 7-8 பாட்டில் ரத்தம் ஏற்பாடு செய்து அவனை அன்றைக்கி வந்து நாங்கள் இது பண்ணோம். தொடர்ந்து அவனுடைய வெண்டிலேட்டர்லேயே தொடர்ந்து இருக்கும் பொழுது தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் மூச்சு குழாய் அடைப்பிட்டு இருக்கும் பொழுது அதற்கு தனியாக செயற்கை குழாய் பொருத்தி அந்த அடைப்பை நீக்கி அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து இடது பக்கம் நுரையீரலை வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. கிட்டத்தட்ட 4-5 நாட்கள் பெரிய போராட்டம். தினமும் அவனை வந்து தூங்குவதில்லை, படுத்து வந்து பார்க்கவில்லை, எவ்வளோ துடிப்பு எவ்வளோ இருக்கின்றது, ரத்த அழுத்தம் எவ்வளோ இருக்கின்றது, அதனுடைய ஆக்சிஜன் அளவு எவ்வளோ இருக்கின்றது. நான் அதுக்கு உறுதுணையாக அவங்க மாமா என்ன சொன்னாலும் வந்து எப்படி சார் இருக்காங்க, வேறு ஒன்றும் அவங்க வந்து எங்கேயும் கூட்டி போகணுமா அப்படிலாம் அவங்க கேட்கவே இல்லை. சார் நீங்கள் பாருங்கள், நீங்கள் பாருங்கள் பாருங்கள் ஏதான் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க மாமா இன்னைக்கு பக்கத்தில் இல்லை.
அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு இருந்தனால தான் இந்த பையனை இன்னைக்கு வந்து நாம் காப்பாற்றிருக்கோம். இந்த செய்தியை உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கணும். ஏன்னா இது வந்து பெரிய வந்து நான் வந்து பாராட்டு வரணும் இல்லை வந்து ஒரு விளம்பரத்துக்காக அப்படிலாம் கிடையாது. அவனோட உயிரை காப்பாற்றிருக்கோம். அந்த நல்ல செய்தியை உங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை எல்லாம் அரவழைச்சிருக்கேன். உண்மையிலேயே நீங்களாம் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.